சிவநேயச் செல்வர்களே, வணக்கம். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் அடிவாரத்தில் சித்தர்கோட்ட வனப்பூங்காவில் வனத்தேவதையினுடைய கிரீடத்தில் மற்றும் ஒரு மயில் பீலியாக சித்தர்கோட்டத்தினுடைய சேவையின் மற்றும் ஒரு மைல் கல்லாக பாரம்பரிய மரங்கள் சரணாலயம். ஆம், பாரம்பரிய மரங்களை பாதுகாக்கும் வண்ணம் அதனுடைய மரங்களையும் அதனுடைய கரங்களையும் யாரும் வெட்டாத வண்ணம் பாரம்பரிய மரங்கள் சரணாலய துவக்க விழா இனிதே நேற்றைய தினம் நடைபெற்றது. நம்முடைய தொழிலதிபர் முரளி நெல்லையா அவர்களும் திருமதி முரளி நெல்லையா அவர்கள் திருமுன்னர் ராதா அம்மையார், சென்னையைச் சார்ந்த ராதா அம்மையார் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்ற, சென்னை சீனிவாசன் அவர்கள் பூமாரி பொழிய, ஆசிரிய பெருந்தகை சூரியகலா அவர்கள் பூமாரி பொழிய, சித்தர்கோட்டத்தினுடைய திரளான அன்பர்கள் கலந்து கொண்டு சபதம் ஏற்று பாரம்பரிய மரங்களை சிறப்பு செய்து வளர்க்கும் துவக்க விழாவினுடைய மரங்களை பற்றிய அந்த பலகை, விளம்பர பலகை திறப்பு விழா இனிதே நடைபெற்றது. சுமார் முந்நூறு மரங்களுக்கு மேல் பாரம்பரிய மரங்களை பாதுகாத்து அதற்கு அறிவிப்பு பலகை வைத்தது என்பது மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய மரங்களை காக்கும் ஒரு முயற்சி. அந்த பாரம்பரிய மரங்களில் நான் சில மரங்களை சொல்கின்றேன். நம்முடைய புராணங்களிலும் மன்னர்கள் காலத்திலும் மற்றும் நம்முடைய இதிகாச காலங்களிலும் உள்ள மரங்கள் தான் அவை. மேசம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை எத்தனையோ நட்சத்திரங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு மரம் உண்டு. மேசத்தில் அஸ்வினி ரெண்டாம் பாகம் என்றால் மகிழ மரமும், பரணி ஒன்றாம் பாதம் என்றால் அத்தி மரமும், கார்த்திகை என்றால் நெல்லி மரமும், இதுபோல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மரம் உண்டு, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மரம் உண்டு. உதாரணத்திற்காக நண்டாஞ்சு விழா, நாமெல்லாம் கேள்விப்படாத பார்க்காத அரிய மரங்கள், மணிபுங்கம், நெறிவேங்கை, நாகலிங்கம், ஆச்சா, செங்கருங்காலி, அடப்பமரம், இருளி, முத்திலாமரம், இழுப்பை, பவளமல்லி, ருத்ராட்சம். ருத்ராட்சம் எவ்வளவு சிறப்பு பாருங்கள். வாத நாராயணன், ஓதியன், புத்திரச்சீலி, கொழுக்கட்டை மந்தான், சிம்சுபா, மராமரம், கடற்கொஞ்சி, சாரப்பருப்பு, ராம் சீதா, திலகமரம், குங்கிலியம், சுந்தரவேம்பு, சேரங்கொட்டை மற்றும் ஏராளமான இதுபோல மரங்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட மரங்களை நடவு செய்து அதை பாரம்பரிய முறைப்படி இயற்கை உரமிட்டு சிறப்பாக வளர்க்கக்கூடிய ஒன்றுதான் இந்த பாரம்பரிய மரங்கள் சரணாலயம் என்பது. அதனோட துவக்க விழா மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான் என்று இல்லாமல் அதற்கு புத்துணர்ச்சி ஊட்டும் வண்ணம், அதை வெளிக்கொணரும் வண்ணம் அற்புதமாக நடைபெற்ற நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. எனவே மரங்களை போற்றுவோம், மறக்காமல் மரங்களை காப்போம். இதுதான் பாரம்பரிய மரங்கள் சரணாலயம் சித்தர் கோட்டத்தின் மற்றும் ஒரு மைல்கல் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.